ஹாய் சிவன் அடிகள் எடுத்து கொடுத்த உடனே சுந்தரரும் திருத்தொண்ட தொகையை அடியார்களுக்காக பாடினதோட பார்த்துருந்தோம். அதோட தொடர்ச்சி இப்போ பார்ப்போம். இதுக்கப்புறம் குண்டையூருங்கிற ஒரு ஊர்ல இருக்கிற ஒரு விவசாயி சுந்தரரை பத்தி கேள்விப்பட்டு சுந்தரர் கூட நண்பராகிறாரு. அந்த விவசாயி நெல்மணிகளும் தானியங்களையும் சுந்தரருக்காக வழக்கமா வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. ஒரு கட்டத்துக்கு அப்புறமேட்டு மழை வந்து குறைஞ்சனால நெல்மணிகள் தானியங்கள்லாம் கிடைக்காம பஞ்சமா இருந்தது. அந்த நேரத்துல அந்த விவசாயினால நெல்மணிகளும் தானியங்களும் சுந்தரருக்கு கொடுக்க முடியல. இதனால உணவு அருந்தாம சிவன்கிட்ட புலம்பிட்டு தூங்க போனாரு. அவர் கனவுல வந்த சிவன் ஆரூரனுக்காக உனக்கு போதிய அளவு நெல் கொடுக்கறேன் அப்படின்னு சொல்லிட்டு குபேரன்கிட்ட நெல் கொடுக்க சொன்ன உடனே குபேரனும் இந்த ஊர் முழுக்க நெல் மணிகளை மலை மாதிரி குமிச்சு வைக்கிறாரு. காலம்பரை எந்திரிச்சு பார்த்த விவசாயி நெல்மணிகளை பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷப்பட்டு ஆனந்த கண்ணீர் வடிக்கிறாரு. இங்கிருந்து எப்படி சுந்தரர் இருக்கிற இடத்துக்கு கொண்டு போறது அப்படின்னு சுந்தரர்கிட்ட கேட்கலான்னு கிளம்புறாரு. ஆனா அதுக்குள்ள சிவன் சுந்தரர்கிட்ட குண்டையூர்ல நெல்மணிகள் குவிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிடுறாரு. சுந்தரரும் குண்டையூரை நோக்கி வந்துட்டு இருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் எதிர் எதிர் சந்திச்சுக்கிட்டு குண்டையூர்ல நெல்மணிகள் குவிக்கப்பட்டதை அந்த விவசாயியும் சொல்றாரு. இதை கேட்ட சுந்தரர் குண்டையூர்ல இருக்கிற திருக்கோளிலி அப்படிங்கிற கோவிலுக்கு போறாரு. அங்க இருக்கிற இறைவன் பேரு கோளிலிநாதர், அம்மன் பேரு வண்டார் பூங்குழலி. அந்த கோவில்ல நீல நினைந்து அப்படின்னு திருப்பதியத்தை பாடுறாரு. அதுல ஆளிலை எம்பெருமான் அவை அட்டித்தர பணியே அப்படின்னு திருப்பதியத்துல குறிப்பிடுறாரு. இதை பாடி முடிச்ச உடனே வானத்திலிருந்து ஒரு அசரீரி குரல் கேக்குது. அந்த அசரீரி வாக்குல இன்னைக்கு இரவு பூதகணங்கள் நெல்மணிகளை எடுத்துட்டு வந்து திருவாரூர்ல வச்சிருவாங்க அப்படி சிவன் சொல்றாரு சுந்தர்கிட்ட. இந்த செய்தியை சுந்தரர் பரவையார்கிட்ட தெரிவிக்கிறாரு. மறுநாள் காலையில சுந்தரர் எந்திரிச்சு பாக்குறப்ப எல்லார் வீட்டுக்கும் முன்னாடி நெல்மணிகள் குவிக்கப்பட்டிருக்கு. அதாவது திருவாரூர் ஊர்ல இருக்கிற எல்லார் வீட்டுக்கு முன்னாடி நெல்மணிகள் குவிக்கப்பட்டிருக்கு. அதை பார்த்த மக்கள் பரவையாருக்கு நம்பி ஆரூரர் கொடுத்ததான் இது அப்படின்னு சொல்றாங்க. மக்கள் இது சொன்னது மட்டும் இல்லாம நடக்கிறதுக்கு வழி இல்லையேன்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு சிலர் வெளியே வரல. இவ்வளவு நெல்மணிகளை பரவையார் எங்க வைப்பாங்க அப்படின்னு பேசிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரத்திலேயே ஒரு பறை அறிவிப்பு வருது. அதுல பரவையார் அவங்க அவங்க வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற நெல்மணிகளை அவங்களே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கதையில குறிப்பிட்டிருக்க இந்த திருப்பதிகம், அதாவது நீல நினைந்து அப்படின்னு ஆரம்பிக்கிற திருப்பதிகம் படிக்கிறனால உணவுக்கு தானியத்துக்கும் என்னைக்கு பற்றாக்குறையே இருக்காது. இதோட நல்ல பணியாளர்களும் கிடைப்பாங்க. இந்த கதையோட தொடர்ச்சியை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.